என்னங்க இது, என்ன கட்சி?
நான் நாம் தமிழர் கட்சிங்கண்ணா.
ஆ,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வருதுங்க.
கொஞ்சம் ஸ்பீடாக பேசுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருதுங்க.
ஆ,
அதுக்கு வந்து நாங்கள் இப்போ எல்லா பக்கம் வந்து இந்த சுவரொட்டி ஒட்டிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
இவங்க இவங்க தான் வந்து நம்ம நாடாளுமன்ற வேட்பாளருங்க.
சரி சரிங்க.
இவங்களை ஆதரித்து வந்து நாங்கள் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு இங்கே மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் எல்லாத்தையும் எல்லா பக்கமும் வந்து துண்டறிக்கை கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ
அவங்க அந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம் பேனர் வச்சுருக்குறோம்.
சரிங்க
அப்புறம் நம்ம அந்தியூரில் வந்து ஒரு வாகன பரப்புரை செஞ்சுருக்கிறோம்.
சரி.
இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ இந்த இடத்துல இன்னும் வந்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. இங்கே முதல் கட்டமாக வந்து நாங்கள் துண்டறிக்கை.
மலைவாழ் மலைவாழ் மக்கள் வாழும் ஏரியாவா இது?
ஆமாங்க, இது வந்து அந்த பரு நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு பூத்து இருக்குதுங்க.
எத்தனை ஊர் இருக்குது இந்த ஊரில்?
இருபத்தி ஒரு பூத்து வந்து வாக்குச்சாவடி மையம் வந்து இருபத்தி ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ நம்ம வந்து தட்டக்கரை, தாமரக்கரை, ஊசிமலை, பர்கூர், ஒந்தனை இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம போய் வந்து.
ஆ ம் ஆ இவ்வளோ ஊர் இருக்குது.
ஆமாம், இன்னும் நிறைய ஊர் இருக்குதுங்க.
இந்த ஊரெல்லாம் போய் நீங்கள் சோரொட்டி ஒட்டிட்டீங்களா?
ஆ, இங்கெல்லாம் ஒட்டி இருக்கிறோம், துண்டறிக்கையும் கொடுத்துருக்குறோம்.
ஓஹோ, துண்டறிக்கை கொடுத்துட்டீங்க, சோரொட்டி ஒட்டிட்டீங்க.
துண்டறிக்கையும் கொடுத்துருக்கோம். ஆமாம், நம்ம கட்சியை பற்றி நல்ல வரவே நல்ல வரவேற்பு தராங்க, நல்ல வரவேற்பு தராங்க.
மக்கள் எப்படி உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க? ஆ
இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இரு கட்சிகள் தான் வந்து மாறி மாறி இருக்குது.
ஆ எந்தெந்த கட்சி?
அதாங்க இந்த இரட்டை இலை, உதயசூரியன், இது ரெண்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒன்றும் உடன்பாடு இல்லை.
சரி. ஆ ஆ
மாறி மாறி இத்தனை வருஷமாக போட்டு இவங்களுக்கு ஒன்றும் பயன் இல்லை. அந்த அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க.
சரி சரி. ஆ
புதுசாக வந்தனால இவங்க அண்ணன் பேச்செல்லாம் கேட்டிருக்கிறனால கொஞ்சம் ஆதரவு தராங்க, நல்ல ஆதரவு தராங்க.
சரி சரி சரி.
துண்டறிக்கையெல்லாம் படித்து பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆதரவு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ அப்புறம் இது வந்து மலைவாழ் மக்கள் வாழும் ஏரியா.
ஆமாம் ஆமாங்க, மலைவாழ் மக்கள் வாழும் பகுதி தான் இது.
ஆ சரி சரிங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ பூத்து இருக்குங்க?
இங்கே வந்து இருபத்தி ஒரு வாக்குச்சாவடி மையம்.
இருபத்தோரு வாக்குச்சாவடி இருக்குது.
ஆமாங்க, இருபத்தி ஒரு வாக்குச்சாவடி மையம்.
ஆ
மொத்தம் அந்தியூர் தொகுதிக்கு வந்து இரநூத்தி சம்திங் வருதுங்க.
மலைவாழ் மக்கள் நாம் தமிழர் கட்சியை நல்ல ஆதரவு கொடுக்குறாங்களா?
ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க, கண்டிப்பாக ஆதரிக்கிறாங்க, கண்டிப்பாக ஆதரிக்கிறாங்க.
சரி சரி சரிங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இது வந்து இது ஒரு மாற்றத்துக்கு உண்டான அரசியல் கொடுப்பீங்க நீங்கள்.
ஆமாங்க, மாற்றத்துக்கு. ஆமாங்க ஆமாங்க, நம்ம கொள்கை கோட்பாடு எல்லாமே மக்களுக்கு வந்து வெளியில் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
கரெக்ட். அதான் அதான்
அவங்க நல்லா அது அதுக்கு ஒத்துழைச்சு நம்மளுக்கு ஆதரவு தராங்க.
அதான் அதான் அதான்
நிச்சயம் இந்த தேர்தலில் வந்து மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதான் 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 மலைவாழ் மக்கள் வாழும் ஊரில்.
கண்டிப்பாக. ஆமாங்க, நல்ல மாற்றம் கிடைக்குங்க.
ஆமாம் சரிங்க. சிறப்பு சிறப்புங்க. நேர்காணல் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
ஆ பர்கூர், தட்டக்கரை, தாமரக்கரை, ஊசிமலை பகுதியில் இன்று நாம் தமிழர் ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை நாம் தமிழர் மலைவாழ் மக்கள் வாழும் பகுதியில் அக்கா திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி ஆதரித்து சுவரொட்டி ஒட்டி கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் குக் கிராமம் மலைவாழ் மக்கள் வாழும் கிராமம் பகுதியில் நாம் தமிழரின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை மலைவாழ் மக்கள் வாழும் பகுதியில் சுவரொட்டி ஒட்டுதல், துண்டறிக்கை கொடுக்குதல், பேனர் வைக்கும் பணி ஆகியவை தயாராகிவிட்டோம். இந்நிலத்தில் ஆரியன் எதற்கடா, இந்நிலத்தில் திராவிடன் எதற்கடா? துரத்தி அடிப்போம், விரட்டி அடிப்போம். என் நிலத்தில் வந்து எங்களை ஆள்கிறாயா? தமிழா ஒன்றுபடு, விவசாய சின்னத்தை வாக்களி. நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை ஆதரியுங்கள். நாம் தமிழர், நாமே தமிழர், தமிழர்க்குண்டான ஒரு கட்சி, தமிழ்நாட்டிற்குண்டான கட்சி. இங்கே ஆரியனும் பருப்பு வேகாது, இங்கே திராவிடன் பருப்பு இனிமேல் வேகாது. இனிமேல் தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆளப் போறான். பக்கத்த மாநிலத்தில் கர்நாடகாவில் கர்நாடகக்காரன்தான் முதல்வர், தெலுங்கானாவில் தெலுங்கானாக்காரன்தான் முதல்வர். இவர் தெலுங்கானாக்காரனா என்று பார்த்தாலும் பார்த்து யோசித்து பார்த்து வாக்களிக்கிறார்கள் அந்தந்த மாநிலத்தில் உறவுகள். நம் மாநிலத்தில் மட்டும் எவன் நாடோடியாக இங்கே தமிழ்நாட்டில் அண்டி பிழைக்க வந்தாலும் அவனை பெரியாளாக்கி பார்ப்பது, அவனை வாக்களிப்பது. தமிழன் திராவிடனிடம் ஐம்பது ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அஞ்சுக்கு பத்துக்கு மாரடித்து கொண்டிருக்கிறோம் நாம். எதற்கடா இந்த வாழ்க்கை? வேண்டாம், தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும்.